கைட்ஸ் சீனியர் கேர் மையம் பிரபல தன்னம்பிக்கை பேச்சாளர் கோபிநாத் திறந்து வைப்பு இந்தியாவின் முன்னணி முதியோர் பராமரிப்பு மையமான கைட்ஸ் சீனியர் கேர் கோபியில் அனைத்து வசதிகளுடன் கூடிய சீனியர் கேர் மையத்தை துவங்கியது ராஜகோபால் ஜி டாக்டர் ஏஎஸ் அரவிந்த் மற்றும் டாக்டர் ரீமா நாடிக் ஆகியோரால் நிறுவப்பட்ட லைஃப்ரிட்ஜ் சீனியர் கேர் பிரைவேட் லிமிடெட்டின் ஒரு பிரிவான கைட்ஸ் சீனியர் கேர் பெங்களூரு ஹைதராபாத் சென்னை ஆகிய இடங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றது இந்நிலையில் தனது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக கோவையில் கைட்ஸ் சீனியர் கேர் சரவணம்பட்டி பகுதியில் புதிய மையத்தை துவக்கியுள்ளது இதற்கான துவக்க விழா லைஃப் பிரிட்ஜ் சீனியர் கேர் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ரீமா நதி தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக பிரபல ஊடவியலாளர் தன்னம்பிக்கை பேச்சாளர் கோபிநாத் கலந்து கொண்டு புதிய கை சீனியர் கேர் மையத்தை திறந்து வைத்தார் இருபதாயிரம் சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பகுதியில் புதிய மருத்துவமனை இடைநிலை மற்றும் மறுவாழ்வு பராமரிப்பு நோய் தடுப்பு பராமரிப்பு மற்றும் ஓய்வு பராமரிப்பு போன்ற சிறப்பு சேவைகள் வழங்கும் வகையில் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது சகல வசதிகள் அடங்கிய ஐம்பத்தி ஒன்பது அறைகளுடன் முதியோர்களுக்கு மன அமைதி ஆரோக்கிய உணவு மருத்துவ சேவைகள் என அனைத்து வித சேவைகளையும் இந்த மையம் செயல்பட உள்ளதாக கைட் சீனியர் கேர் நிர்வாகிகள் தெரிவித்தனர் கோயம்புத்தூர்ல நாங்க வந்து இப்ப ஃபர்ஸ்ட் சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம் நாங்க வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி பெங்களூர்ல இதை ஆரம்பிச்சோம் கைட் சீனியர் கேர் சொல்லிட்டு நாங்க வந்து பெரியவாளுக்கு முதியோர்களுக்கு வந்து அவுட் சைட் ஹாஸ்பிட்டல் கேர் எல்லாம் ப்ரொவைட் பண்றோம் முக்கியமாக மூணு விஷயம் நாங்க பாத்துக்கிறோம் போஸ்ட் சர்ஜரி கேர்னு ரீஹாபிலிட்டேட்டிவ் கேர்ன்றது ஃபர்ஸ்ட் கேட்டகரி ரெண்டாவது வந்து பேலியேட்டிவ் கேர் அப்புறம் மூணாவது டிமென்ஷியா கேர் இந்த மெமரி லாஸ் இருக்கிறவாளுக்கு நாங்கள் இந்த மூணு கேர் தான் ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டுருக்கோம் இது எங்களோட ஆறாவது சென்டர் சவுத் ஆஃப் இந்தியால பெங்களூர் ஹைதராபாத் சென்னை இப்போ கோயம்புத்தூர் மொத்தம் நாலு சிட்டியில் இருக்கோம் ஆறு யூனிட் ஆப்ரேஷன்லாம் இருக்குது எங்ககிட்ட நானூற்றி ஐம்பது பெட் ப்ளஸ் இருக்கு இது வரைக்கும் ஒரு ஒன்பதாயிரம் சீனியர்ஸ்க்கு நாங்கள் கேர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் சவுத் இந்தியாவில் இன்னும் குரோ பண்ணுறதா பிளான் அதுதான் எங்களோட டாக்டர் ரீமா கோ கோஃபவுண்டர் அவங்க வந்து சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸர் அண்ட் மெடிக்கல் டைரக்டர் ஆஃப் த குரூப் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க சார் வந்திருக்காரு நேரடி பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம் இங்க பிப்டி பெட்ஸ் இங்க மொத்தமா ஐம்பது பெட் சென்டர் பிளஸ் ஒரு லார்ஜ் பிசியோ ஆல் ஆயுர்வேதா சென்டர் கன்சல்டேஷன் ரூம் கிச்சன் டைனிங் எல்லாமே இருக்கு இங்க சீனியர் பேஷன்ஸ் அவ இருப்பா கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துல இருந்து எட்டு வாரம் வரைக்கும் மினிமம் இருப்பாங்க இங்க கூட நல்லபடி ஆயிட்டு வீட்டுக்கு போவா சோ ஹாஸ்பிட்டல் இருந்து வருவா இங்க இங்க நல்லபடி ஆயிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க எல்லாரும்